இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய ராசி மேச ராசியாகும். மேசராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவானாகும். மேசராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்கள், பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரம் 1 பாதம் ஆகிய 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியது மேசராசியாகும். மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் 4 பிரம்மாண்ட கிரகங்களும் பெயர்ச்சியாகிறார்கள். இந்த 4 பிரம்மாண்ட கிரகங்களும் பெயர்ச்சியாகிறார்களே, இதனால் அதிகப்படியான மன உளைச்சல்களும் கவலைகளும் ஏற்படுமோ என்ற உள்ளூர பயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம். குறிப்பாக 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஏழரை சனியாக பெயர்ச்சியாகிறாரே, ஏற்கனவே பெரும் நஷ்டத்திலும் தோல்வியிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஏழரை சனி வேறு வருகிறதே, இதனால் இன்னும் பல பாதிப்புகளும் தொந்தரவுகளும் ஏற்படுமோ என்ற மனக்கவலையும் அச்சமும் உங்களுக்கு மிகுதியாக இருக்கலாம். பொத்தாம் பொதுவாக ஏழரை சனி அனைவருக்கும் பாதிக்கும் என்ற எண்ணத்தை நீங்கள் அறவே தவிர்ப்பது நலமாகும். உங்களது 12ஆம் இடமான சுபவிரயஸ்தானத்திற்குள் வரக்கூடிய சனி பகவான் உங்கள் கையில் சிறு தொகை இருந்தாலும் அவற்றை நிரந்தரமானவற்றில் முதலீடு செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுதும், அதே போல உங்களது பிறப்பு காலக ஜாதகத்தில் மீனராசியினுள் குரு பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் இருந்து அங்கே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மிகப்பெரிய உயர்வுகளையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தும். ஏழரை சனியில் மிகப்பெரிய கோடீஸ்வரனானவர்களும் நிறைய உண்டு. அதனால் பொத்தாம் பொதுவாக ஏழரை சனி அனைவருக்கும் பாதிக்கும் என்று நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதே போல இந்த வருடம் குரு பகவான் உங்களது 3ஆம் இடமான தைரிய முயற்சி வீரியஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்கிறார். 3ஆம் இடத்திற்குள் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் அதில் 100% உங்கள் முயற்சிகளை ஈடுபடுத்துவதற்கான ஏற்ற சூழலாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறு சிறு தாமதங்கள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் அவை வெற்றி அடைவதற்கான சாத்தியங்கள் மிக அதிகம். அதே போல 12ஆம் இடத்திற்குள் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தேவையற்ற அனாவசியமான முதலீடுகளையும் யாரையும் நம்பி பணத்தை கொடுப்பது அல்லது பிறருடைய பணத்தை வாங்குவது போன்ற விஷயங்களில் நீங்கள் தவிர்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஏழரை சனி மிகப்பெரிய யோக சனியாக மாறும் என்று குறிப்பிடலாம். அது மட்டுமல்லாமல் உங்களது 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்த பிரம்மாண்ட கிரகமான ராகு பகவானும் இனி 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்கிறார். பிரம்மாண்ட கிரகமான ராகு பகவான் 11ஆம் இடத்திற்குள் சஞ்சாரம் செய்வது மட்டுமின்றி பெரும் பணத்திற்கு அதிபதியான குரு பகவானுடைய பார்வையும் உங்களது லாபஸ்தானத்தில் பதிவதினால் நிச்சயம் இந்த வருடம் லாபங்கள் அதிகரிக்கும். அதற்கேற்ற வருமானங்களும் அதற்கேற்ற உயர்வுகளும் உண்டாகும். கடினமான தீர்க்க முடியாத சில கடன் சார்ந்த நெருக்கடிகளையும் அடைக்கக்கூடிய நல்ல வழிகள் உண்டாகும். 12ஆம் இடமான அயனசைன சுகஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் மனரீதியாக அவ்வப்போது சிறு சிறு குழப்பங்களை உங்களுக்கு உருவாக்கலாம். அதனால் எந்த விஷயத்தையும் முழு பகுப்போடு ஆராய்ந்து அதில் நீங்கள் எந்த செயல்களை இயக்கிறீர்கள் என்று பார்த்து அதில் நீங்கள் உங்கள் முயற்சிகளை எடுக்கும் பொழுது அவை 100% வெற்றியடையும். குடும்பம் ரீதியாக இருந்த சில நெருக்கடிகள், தொந்தரவுகள் மறையும். ஆனால் உங்களது பூர்வீக ஸ்தானத்திற்குள் கேது பகவான் சஞ்சாரம் செய்வதனால் இந்த வருடம் மட்டும் முடிந்தவரை பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் பிரிப்பது, பாகப்பிரிவினை போடுவது அல்லது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நலமாகும். இல்லையென்றால் அவற்றால் சிறு சிறு வில்லங்கங்களும் அதனால் சில மன உளைச்சல்களும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி உங்கள் குடும்பத்தில் நல்ல வளர்ச்சிகள் உருவாகும். பணப்புழக்கங்கள் சற்று அதிகரிக்கும். தேவையற்ற முதலீடுகளை தவிர்த்து எதில் முதலீடு செய்வது சிறப்பு என்று உங்கள் குடும்பத்தாருடன் ஆலோசித்து அதில் சிறு தொகையாக இருந்தாலும் முதலீடு செய்வது அவசியமாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்கிறேன் அல்லது வட்டிக்கு பணம் தருகிறேன் அல்லது ஆன்லைன் ட்ரேடிங்கில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறேன் என்று செய்வதை தவிர்ப்பது மிகவும் அவசியமாகும். இதுவரை திருமணமாகாத மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை குரு பகவான் குடும்பஸ்தானத்தை விட்டு விலகி மூன்றாம் இடத்திற்குள் பெயர்ச்சியாகிறாரே, அதனால் திருமணம் அமையாதோ என்ற பயங்கள் உங்களுக்கு இருக்கலாம். பொதுவாக கர்மங்களை இயக்கி செயல்படுத்தக்கூடியவர் சனி பகவானாகும். அந்த சனி பகவான் உங்களது பஞ்சனை ஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்வதும் குரு பகவானுடைய கடாட்சம் உங்களது ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில் மிக வலிமையாக பதிவதும் நல்ல சிறப்பாகும். ஆக கொடுப்பினை கிரகமும் கர்ம காரகாதிபதியும் மிகவும் சிறப்பான அனுகூலத்தில் இருப்பதினால் இந்த வருடம் திருமணம் சார்ந்த முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். திருமணம் அமையாதோ என்ற கவலை இல்லை. என்னவென்றால் மன ரீதியாக ஒருவித முடிவெடுப்பதற்கு கால தாமதங்கள் ஏற்படலாம். இவர்கள் நமக்கு சரியானவர்களா இல்லையா என்ற குழப்பங்கள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படலாம். அதனால் உங்கள் குடும்பம் சார்ந்தவருடன் ஆலோசனை செய்வதும் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தை ஜோதிடரும் கொடுத்து இந்த வரன் மிக சரியானதா, அதாவது கட்ட பொருத்தம் மிகவும் வலிமையாக உள்ளதா என்று பார்த்து நீங்கள் வரன்களை அமைக்கும் பொழுது நிச்சயம் அந்த வரன் உங்களுக்கு மிகவும் உயர்வாகவும் முன்னேற்றமாகவும் அமையும் என்று குறிப்பிடலாம். இதுவரை குழந்தை பேர் இல்லாத மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை குரு பகவான் உங்களது மூன்றாம் இடத்திற்குள் மிக வலிமையாக அமர்வது நல்ல விஷயம் என்றாலும் உங்களது புத்திரஸ்தானத்திற்குள் தடைகிரகமான கேது பகவான் வலிமை பெற்று அமர்வதனால் முடிந்தவரை இந்த வருடம் குழந்தை பிறப்புகள் சற்று தாமதமாகக்கூடிய சூழல்கள் மிக அதிகம். அதனால் மருத்துவ ரீதியாக குழந்தை பிறப்பு பெற விரும்பக்கூடிய நபர்கள் உங்களது பிறப்பு கால ஜாதகத்தில் தசாபுத்தி, கோச்சாரங்கள், குழந்தைக்குண்டான கிரகங்கள் மிகவும் வலிமையாக உள்ளதா என்று பார்த்து அதன் பின்பு மருத்துவ ரீதியாக குழந்தை பிறப்புக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சற்று குழந்தை பிறப்பு காலம் தாழ்த்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழில் ரீதியாக அதிக முன்னேற்றங்களும் உயர்வுகளும் காணக்கூடிய நல்ல வருடமாக இந்த வருடம் இருக்கும். எந்த செயல்களிலும் சிறு சிறு சலனங்களும் சில பய உணர்வுகளும் அவ்வப்போது தலை காட்டலாம். குறிப்பாக குழப்பங்கள் சற்று அதிகரிக்கலாம். அதனால் முடிந்தவரை நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்தில் அனாவசியமான குழப்பத்தை தவிர்த்து உங்களது 100% உழைப்பை வெளிக்காட்டும் பொழுது அவற்றுக்கான நன்மதிப்பும் உயர்வுகளும் நிச்சயம் உண்டு. அதே போல முடிந்தவரை நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறீர்கள் என்றால் இதை விட்டு வேறு இடத்திற்கு போகலாமா என்ற எண்ணங்களை இந்த வருடம் தவிர்த்து நீங்கள் பணி செய்யக்கூடிய நிறுவனத்திலேயே சற்று சம்பளம் குறைவாக இருந்தாலும் அங்கேயே பணி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக சிறப்பாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை சுயதொழில் ரீதியாக இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான முதலீடுகள் எதையும் செய்யாமல் உங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர்களை மிகவும் சரியான நேரத்தில் கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும், தேவையற்று உங்களிடம் பணிபுரியக்கூடிய நபரிடம் அனாவசியமாக கோபத்தை வெளிக்காட்டாமல் கிடைக்கக்கூடிய ஆர்டர்களை மிகவும் சிறப்பாக செயல்படுத்துவது நல்லதாகும். பிறர் கூறுகிறார்கள், அவர் கூறுகிறார் என்று தேவையற்று கடன்களை வாங்கி புதிய மிஷினரி வாங்குவது அல்லது நம் தகுதிக்கு மீறி அதிகப்படியான வங்கியில் கடன் பெறுவது போன்ற விஷயங்களை தவிர்த்து உங்களுக்கு நிரந்தரமாக வரக்கூடிய தொழில்களில் அதிக கவனம் செலுத்துவதும், குறிப்பாக சனி என்றாலே கடுமையான உழைப்பிற்கு அதிபதியாகும். அதனால் சுயதொழில் ரீதியாக உங்கள் 100% உழைப்பை முழுமையாக வெளிக்காட்டும் பொழுது அதற்கேற்ற உயர்வுகளும் பணப்புழக்கங்களும் உங்களுக்கு நிச்சயம் உருவாகும். புதிய ஆர்டர்களுக்காக நீங்கள் பணத்தை முதலீடு செய்யாமல் உங்கள் உழைப்பை முதலீடு செய்யும் பொழுது அவை நல்ல உயர்வுகளை உருவாக்கும். அரசு துறை சார்ந்து பணிபுரியக்கூடிய மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழில் ரீதியாக சற்று முன்கோபங்களும் ஒருவித தயக்கங்களும் தடுமாற்றங்களும் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் முடிந்தவரை உங்களுடன் பணிபுரியக்கூடியவரிடமும் மேலதிகாரிடமும் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு மிக சிறப்பாகும். அதனால் எந்த விஷயத்திலும் முன்கோபத்தினால் சில தேவையற்ற விஷயங்களை பேசி அதனால் சில மனக்குழப்பங்கள் அதிகரிக்கலாம். இதனால் தொழிலில் நிலையாக மன உறுதியுடன் பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சற்று குறையலாம். அதனால் தேவையற்ற சங்கடங்களும் தொழில் ரீதியாக சில தேவையற்ற இடமாறுதல் சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால் முடிந்தவரை தொழிலில் தேவையற்ற விஷயங்களை பேசுவதையும் அன்றன்றைக்குண்டான பணிகளை அன்றன்றைக்கே முடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும், எந்தவித டாக்குமெண்டில் கையெழுத்திடுவதாக இருந்தாலும் அதிலுள்ள நிறை குறைகளை பார்த்து அதன் பின்பு நீங்கள் முடிவெடுப்பது மிக சிறப்பாகும். வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக நல்ல ஆதிக்கத்துடனும் நல்ல சிறப்பாகவும் செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் உருவாகும். மேலதிகாரிகளுடைய நம்பிக்கைகளை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும், நீங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனத்தில் இருந்த சில தடைக்கற்கள், சில தேவையற்ற பய உணர்வுகள் விலகி நல்ல முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய சாதகமான சூழல்கள் இந்த வருடம் உங்களுக்கு மிக அதிகம். மேசராசிக்காரருடைய உடல்நிலையை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் சற்று அதிக கவனங்களை செலுத்தக்கூடிய காலமாக இருக்கும். ஏனென்றால் 12ஆம் இடமான பாதஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் சிலருக்கு அடிக்கடி கால்களில் அடிபடுதல் அல்லது மூட்டு வலி சார்ந்த தொந்தரவுகள், கணுக்கால் சார்ந்த சில பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை அதிகரிக்கச் செய்வது மிகவும் அவசியமாகும். பெரிய பாதிப்புகள் ஒன்றும் நிச்சயம் இருக்காது. அவ்வப்போது சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தும் பொழுது தேவையற்ற உடல் உபாதைகள் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படாது. பொதுவாக மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த புது வருடமானது ஏற்றங்களையும் சில இறக்கங்களையும் காணக்கூடிய சரிசம அளவில் செயலாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த செயல்களிலும் அதிக விழிப்புடன் அதிக நம்பிக்கையுடன் நீங்கள் செயலாற்றும் பொழுது அவற்றில் நல்ல உயர்வுகளையும் மேன்மைகளையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். சில பல தொந்தரவுகள் உங்களுக்கு அவ்வப்போது ஏற்பட்டாலும் அவை உங்களுக்கு உயர்வை நோக்கி கொண்டு செல்லக்கூடியவையாகவே நிச்சயம் இருக்கும். இந்த வருடத்திற்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு மேசராசிக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள நவகிரக திருக்கோவிலுக்கு தவறாத சனிக்கிழமை நாளன்று சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து மனதார பிரார்த்தனை செய்து திருக்கோவிலில் 15 நிமிடம் மௌனமாக கண்மூடி அமர்ந்து உங்கள் மனக்குறை, வேண்டுதல், பிரார்த்தனை அனைத்தையும் நவகிரகங்களிடம் சமர்ப்பியுங்கள். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் மேன்மைகளும் முன்னேற்றங்களும் நிச்சயம் உருவாகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.